ஓசூர் அடுத்த கெலமங்கலம் வருவாய் அலுவலகத்தில் நேற்று 78வது சுதந்திர தின விழாவினை முன்னிட்டு மூவர்ண கொடியேற்றி வைத்து மரியாதை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் நமது இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கெலமங்கலம் வருவாய் ஆய்வாளர் முனியப்பன், கெலமங்கலம் கிராம நிர்வாக அலுவலர் முருகன், கிராம அலுவலர் விஜயகாந்த், ஜக்கேரி கிராம நிர்வாக அலுவலர் விஜயகாந்த், ஒசப்புறம் கிராம நிர்வாக அலுவலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் கிராம உதவியாளர்கள் ரமேஷ், கெலமங்கலம் திம்மக்கா, பெத்ரெட்டி மற்றும் வி,மோகன், ஜக்கேரி கிராம உதவியாளர் கலந்து கொண்டு மூவர்ண கொடியேற்றி 78வது ஆண்டு சுதந்திர தின விழாவினை கொண்டாடி மகிழ்ந்தனர். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷ்.